வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தோன்னா பெரும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 210 ரூபா 90 பைசாவும், 8 கிராம் 1687 ரூபாய் 20 பைசாவும், 10 கிராம் நமக்கு 2109. நம்மளுக்கு கடந்த 2 நாட்களில் ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் 10 பைசாவும், கிலோவுக்கு 3100 ரூபாய் சரிஞ்சிருக்க விலை. 24க்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 13,472ஆம், சவரன் விலை 1,07,776ஆம், 10 கிராம் 1,34,720 காணப்படுது. தொடர் சரிவின் மூலியமா ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு சவரனுக்கு 1448ம், அரை பவுனுக்கு 724 ரூபாய் சரிஞ்சிருக்க வேலையில 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,349ஆம், சவரன் 98,792ஆம், 10 கிராம் 1,23,490 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவு எதிர்பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு பார்த்தீங்கன்னா 664ம், சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 1328 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் 22க்கு தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.